இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடு விலைக்கு வந்திருக்குங்க. புது வீடு விலைக்கு வந்திருக்குங்க. அதுவும் ஈரோடு மாநகரத்தில் நியாயமான விலையில் வீடு விலைக்கு வந்திருக்குங்க. அந்த வீட்டை பற்றி தாங்க நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், இந்த வீட்டோட தகவல் முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. ரொம்ப அருமையான ஒரு ஹவுசிங் ஏரியாவில் தாங்க இது அமைஞ்சிருக்கு. முதல்ல இந்த இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்துருவாங்க. இந்த வீடு எங்கே இருக்கு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகரத்தில் வில்லரசம்பட்டி நால் ரோட்டிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் ஒண்டிக்காரன் பாளையம் போகிற வழியில் கிழக்கு பார்த்த வீடுங்க. இது கிழக்கு பார்த்த வீடு. நிலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குங்க. வீட்டோட பில்டப் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சதுரடிங்க. மூன்றரை சென்ட் வருங்க. கிட்டத்தட்ட டூ பிஹெச்கே வீடுங்க. சரிங்களா? ரெண்டு காரு தாராளமாக பார்க்கிங் பண்ணலாங்க. இது கார்னர் கார்னர் சைட்டுங்க. வீட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரெண்டு கேட்டு அருமையாக போட்டிருக்காங்க. ஒரு கேட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு, இன்னொரு கேட் வந்து வாகனங்களை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்கு, வாகனங்களை உள்ளே எடுத்துகிட்டு போகிறதுக்காக. ரெண்டு காரு தாராளமாக நிறுத்தலாங்க. போர்ட்டிகோ ஏரியான்னு பார்த்தீங்கன்னாவும் தெரியும், எல்லாம் டைல்ஸ் போட்டு ரொம்ப அழகாக செஞ்சுருக்காங்க. கேட்டும் ரொம்ப அருமையான டிசைனுங்க. போர்ட்டிகோ ஏரியா பாருங்கள். போர்ட்டிகோ ஏரியா இது கார் பார்க்கிங் ஏரியாங்க. கதவு ஜன்னல் எல்லாமே மரத்தில் தான் செஞ்சுருக்காங்க. படிக்கட்டுக்கு கீழே ஒரு பாத்ரூம் டாய்லெட்டும் இருக்குங்க. மேலே போகிறதுக்கான படிக்கட்டுங்க இது. சுற்றியும் வீடுகள் இருக்கிற ஏரியா தாங்க. ரொம்ப அருமையான ஏரியாவில் தாங்க இந்த வீடு வேலைக்கு வந்திருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கதவு பாருங்கள், டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சைடு கிளாஸு ஹாலுங்க. உள்ளே வந்த உடனே எதிரில் இருக்கிறது சாமி ரூமுங்க. அதுக்கும் கதவு டிசைன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குங்க. வீடியோவில் கவர் பண்ணலைங்க, மன்னிச்சிருங்க. இது வந்து ஷோகேஸ் வைக்கிறதுக்காக இந்த டிசைன் வச்சுருக்காங்க. இது வந்து சமையல் அறைங்க. சமையல் அறை நுழைவாயில் உள்ளே போகலாம் வாங்க. ரெண்டு ஜன்னல் இருக்குங்க சமையல் அறையில். இந்த வென்டிலேஷனுக்கு அது போக அலமாரி டைல்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப ஜம்முன்னு கட்டியிருக்காங்க. இப்போ நாம் பெட்ரூம்குள்ளே போகிறோம் வாங்க. பெட்ரூம்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. ஒரு ஜன்னல், ஒரு அலமாரி இருக்குங்க. ரூமுக்கு வெளியவே ஒரு வாஷ் பேஷனும் இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த பாத்ரூம் டாய்லெட்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் மாடலில் கட்டியிருக்காங்க. ஷவர் ஃபெசிலியோ ஃபெசிலிட்டியோடு நல்லா கட்டியிருக்காங்க. சரிங்களா? இப்போ வாங்க நம்ம மேலே போய் பார்ப்போம். மேலேயும் இதே மாதிரி ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இது மேலே போகிறதுக்கான படிக்கட்டுங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
சுற்றியும் வீடுகள் இருக்கிற ஒரு பாதுகாப்பான ஏரியா. நகரத்தின் மத்தியில் தாங்க விலைக்கு வந்திருக்கு. நகரத்தின் மத்தியிலன்ட்டு பார்க்குறப்போ ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டலு எல்லாமே சுற்றி முற்றி தாங்க இருக்கும். நல்ல அருமையான அற்புதமான அம்சம் கொண்ட ஏரியாவில் தாங்க வீட்டு மனை விலைக்கு வந்திருக்கு. இது இன்னொரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் இது சைடில் வந்து கொஞ்சம் யூட்டிலிட்டி ரூம் மாதிரி வச்சுருக்காங்க. வாங்க இந்த பெட்ரூம்குள்ளே போனால் இதுவும் கீழே இருக்கிற பெட்ரூம் மாடலே தாங்க. ஒரு ஜன்னல், ஒரு அலமாரி, அதே சைஸ் தாங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. வெளியே ஒரு வாஷ் பேஷனு. இது வெஸ்டர்ன் மாடலில் பாத்ரூம் டாய்லெட் இருக்குங்க. ஷவர் ஃபெசிலிட்டியோட அருமையாக கட்டியிருக்காங்க. அது போக இங்கேருந்து வெளியே வந்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு வச்சுருக்குங்க வச்சுருக்காங்க இரும்பு படிக்கட்டு. அதில் ஏறினா இந்த இந்த ரூமுக்கு மேலே போய் பார்க்கலாங்க. நல்லா இருக்குங்க வீடு, ரொம்ப அருமையாக இருக்குங்க. சுற்றி பார்த்தா எல்லாம் வீடுங்க இருக்கிற ஏரியா தாங்க. நல்லா அருமையாக ஜம்முன்னு வீடு கட்டியிருக்காங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக இந்த மூன்றரை சென்ட் நிலம் ஆயிரத்தி ஐநூறு சதுரடி நிலம். இந்த வீட்டோட பில்டப் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சதுரடி. எல்லாத்துக்கும் சேர்த்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க, பேசுங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. அதுவும் இல்லாமல் சிட்டி சென்டரில் இந்த அளவுக்கு ஒரு அருமையான ஏரியாவில் வீடு கிடைக்கிறதும் அபூர்வம் தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.